கௌரிக்கும் அருணுக்குமான திருமணம் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் இனிதே நடந்தது. அருண் கௌரியை நிஜமாகவே நேசிக்கும் நவீன சிந்தனையுள்ள ஒரு கணவன். ஆனால் கௌரியின் தாய் ஜானகிக்கு தனது மகளின் திருமண வாழ்வில் ஒரு முக்கியமான பங்கு இருந்தது. அது அளவுக்கு அதிகமான ஆதிக்கம். ஜானகி கௌரியை தனது தங்கக்கூட்டில் வைத்து வளர்த்தவள். திருமணமாகி முதல் நாளிலிருந்தே அந்த கூண்டின் நிழல் கௌரியின் புதிய வாழ்க்கையிலும் விழத் தொடங்கியது. அருணும் கௌரியும் காலையில் எந்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும், அருண் என்ன உடை அணிய வேண்டும், வீட்டில் சமையலுக்கு எந்த பிராண்ட் மசாலா பொடி பயன்படுத்த வேண்டும் என்பது வரை ஜானகியின் தலையீடு நீடித்தது. கௌரி ஒரு புதிய சமையல் செய்ய முயன்றால் அடுத்த கணமே ஜானகியின் தொலைபேசி அழைப்பு வரும். இந்த குழம்புக்கு ஏன் ரெசிபி தான் சரி வரும், நீ ஏன் வீணடிக்கிறாய்? அருண் ஒரு வெளிநாட்டு பயணம் செல்ல திட்டமிட்டால் ஜானகி உடனே குறுக்கிடுவாள். அவளுக்கு அந்த ஊர் பிடிக்காது, என் மகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வேண்டாம், இந்த திட்டத்தை மாற்றுங்கள். அருண் ஆரம்பத்தில் பொறுத்து கொண்டான். கௌரியின் அம்மா அல்லவா என்று நினைத்தான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அது பொறுக்க முடியாத சுமையாக மாறியது. அருண் அமைதியாக இருக்க கௌரி இரு துருவங்களுக்கு இடையே மாட்டிக்கொண்டாள். கௌரியின் மனம் மிகவும் உளைச்சலுக்கு ஆளானது. தன் தாயை மனம் நோகடிக்கவும் அவளுக்கு இஷ்டமில்லை. அதே சமயம் தன் தாயின் ஆதிக்கத்தால் அருண் அவளை தவறாக புரிந்து கொள்வானோ என்று பயந்தாள். ஒரு நாள் இரவு அருண் அமைதியாக டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தான். கௌரி அருகில் வந்து, என்னாச்சு அருண், ஏன் அமைதியா இருக்கீங்க என்று கேட்டாள். அருண் மெதுவாக தலை நிமிர்ந்தான். அவன் கண்களில் கோபத்தை விட நிராசையே அதிகம் தெரிந்தது. கௌரி, இது உன் வீடு, நம் வாழ்க்கை. ஆனால் இங்கு நடக்கும் எதிலும் நமக்கு உரிமை இல்லை. உன்னுடைய அம்மாவுக்கும் எனக்கும் இடையே நீ ஒரு பாலமாக அல்ல, ஒரு போர்க்களமாக மாறிவிட்டாய். அருணின் வார்த்தைகள் கௌரியை தாக்கின. அவள் கண் கலங்க, நான் என்ன செய்ய முடியும், அவங்க என் அம்மா என்று தழுதழுத்தாள். அம்மாவுக்கு உன்மேல் பாசம் இருக்கலாம், ஆனால் இது பாசம் அல்ல, ஆதிக்கம். நீ ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் அவர்களின் அனுமதியை கேட்கிறாய். உன் திருமண வாழ்க்கையில் நீ எனக்கு ஒரு மனைவியாக சுதந்திரமாக முடிவெடுக்கிறாய் என்று எனக்கு தோன்றவில்லை. இந்த வீட்டில் இருப்பது போல இல்லை, ஒரு தங்க கூண்டில் இருப்பது போல உணர்கிறேன் என்று தன் மனதின் வலியை அருண் கொட்டி தீர்த்தான்.
அருணின் இந்த வெளிப்படையான பேச்சு கௌரியை தாயின் மீதும் கணவன் மீதும் உள்ள கடமை உணர்வுகளுக்கு இடையே இரு கூறாக பிளந்தது. தன் அன்பான கணவனை இழந்துவிடக் கூடாது என்ற பயம் ஒரு புறம், தன்னை வளர்த்த தாயின் மீதான நன்றி மறுபுறம். சில நாட்களுக்கு பிறகு ஜானகி வழக்கம் போல் வீட்டுக்கு வந்தாள். அந்த நாள் கௌரியின் பிறந்த நாள். கௌரிக்கோ அருணுக்கோ முன்கூட்டியே சொல்லாமல் தன் மகளின் திருமண வாழ்க்கையில் எது சரியானது என்று நிரூபிக்க ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்ய தொடங்கினாள். விருந்தினர்கள் வரும் சமயத்தில் அருண் வேலை முடித்து வந்தான். வீட்டிலிருந்த ஆடம்பரமான ஏற்பாடுகளை பார்த்ததும் அவனது முகம் இறுகியது. அவன் ஜானகியிடம், ஆண்டி, இன்று கௌரியின் பிறந்த நாள். நாங்கள் இருவரும் தனியாக சென்று கொண்டாடலாம் என்று நினைத்திருந்தோம். நீங்கள் ஏன் இதையெல்லாம் செய்தீர்கள் என்று நேரடியாக கேட்டான். ஜானகி சற்று அதிர்ச்சி அடைந்தாலும் சுதாரித்து கொண்டு, நான் செய்தா உனக்கு என்ன? என் மகளின் பிறந்த நாள். அவளுக்கு எது பிடிக்கும், எது கௌரவம் என்று எனக்கு தெரியும். என் மகளுக்காக நீ எதையும் செய்ய வேண்டாம் என்று அதிகாரத் தொனியில் பதிலளித்தாள். சண்டையை பார்த்த கௌரி உடனே ஓடி வந்து, போதும் நிறுத்துங்க என்று அழுதாள். பிறகு தன் தாயின் கைகளை பிடித்து கொண்டு ஆழமான மன வருத்தத்துடன் பேசினாள். அம்மா, நீங்கள் செய்வது என்மேல் உள்ள பாசம் இல்லை. நீங்கள் என் திருமணத்தை வாழவிட மறுக்கிறீர்கள். நான் உங்கள் மகள், உங்களுக்கு எப்போதும் கட்டுப்பட்டவள். ஆனால் இப்போது நான் அருணின் மனைவி. இங்கு நான் சுதந்திரமாக ஒரு முடிவெடுத்தால்தான் அருண் என்னை மதிப்பாரு. நீங்கள் ஒவ்வொரு முறையும் என் முடிவை மாற்றும் போது அருணின் முன் நான் ஒரு பலவீனமானவளாக தெரிகிறேன். தயவு செய்து எங்களை வாழ விடுங்கள். எனக்கு அருணும் வேண்டும், நீங்களும் வேண்டும். உங்கள் ஆதிக்கம் என் வாழ்க்கையை பிரித்துவிடும் போலிருக்கிறது. கௌரியின் கண்ணீரும் மனதின் அடி ஆழத்திலிருந்து வந்த உண்மையும் ஜானகியை நிலைகுலையச் செய்தன. அன்று வரை தனது தலையீடுகள் அனைத்தும் பாசத்தினால் மட்டுமே என்று நம்பியிருந்த அவள், அது ஒரு அபாயகரமான ஆதிக்கம் என்பதை மகளின் கண்ணீரால் உணர்ந்தாள். ஜானகி பேச முடியாமல் நின்றாள். தன் அன்பு மகளின் திருமண வாழ்வை அவளே உடைக்க பார்த்ததை உணர்ந்து அவள் கண்களில் நீர் வழிந்தது. அன்றிலிருந்து ஜானகி தனது தவறை ஏற்றுக்கொண்டு மெல்ல மெல்ல தனது தலையீடுகளை குறைத்து கொண்டாள். அவள் தனது மகளுக்கும் மருமகனுக்கும் போதுமான சுதந்திரத்தை கொடுத்தாள். கௌரியும் அருணும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு தங்கள் வாழ்க்கையை புதிதாக தொடங்கினர். அந்த தாய் தனது தவறை உணர்ந்ததன் மூலம் மகள் தன் கணவனுடன் நிம்மதியையும் சுதந்திரத்தையும் உண்மையான திருமண மகிழ்ச்சியையும் மீட்டெடுத்தாள்.